ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to YouTube channel nursing update. இன்றைக்கி நம்ம Jipmer 2024 application எப்படி போடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஒரு மொபைல் நம்பர் தேவை, ஓகேவா? ஆக்டிவாக இருக்கணும், ஏன்னா உங்களுக்கு ஓடிபி அதெல்லாம் ஏதாவது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தென் ஒரு மொபைல் நம்பர், அப்புறம் ஒரு இமெயில் ஐடி தேவை. அப்புறம் நீங்கள் உங்களோட 10th 12th காலேஜில் எடுத்த மார்க்கு, ஓகேவா, உங்களோட ஃபைனல் மார்க் என்ன, அதோட பர்சன்டேஜ் கேட்குறாங்க, அதனால் மார்க்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் Tamil Nadu nursing council registration number வேணும், அதுவும் வச்சுக்கோங்க. அப்புறம் ஐடி ப்ரூஃப், அவங்க கொடுத்துருக்கிறது நாலே நாலு ஐடி ப்ரூஃப் தான். இந்த 4 ஐடி ப்ரூஃபில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஒன்று ஓட்டர் ஐடி, எலெக்ஷன் கார்டு இருக்குல்ல அது, அப்படி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ், அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட், அப்படி இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக். அதில் ஆனால் கண்டிப்பாக ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4 மட்டும்தான் அவங்க வந்து ஐடி ப்ரூஃபாக வந்துட்டு அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ எதை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்திரமாவும் வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு ஐடி ப்ரூஃபோடு வர சொன்னாங்கன்னா நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணியிருக்க ஐடி ப்ரூஃப் தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஐடி ப்ரூஃபை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்போஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சுருக்கீங்க, இல்லை நீங்கள் ஜிஎன்எம் முடிச்சிருக்கீங்க, கண்டிப்பாக 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் பிடிஎஃப்ல வச்சுக்கோங்க. தென் ஃபோட்டோ, இந்த வாட்டி தான் வந்து லைவ் ஃபோட்டோ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக 2 ஃபோட்டோ வேணும். ஒரு ஃபோட்டோ அவங்க வந்து பிளக் கார்ட்னா ஒன்றும் இல்லை, உங்கள் பேர் கீழே டேட் என்னைக்கு ஃபோட்டோ எடுத்தீங்க அந்த டேட்டை வச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் ஜேபெக் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு லைவ் ஃபோட்டோ, லைவ் ஃபோட்டோனா நீங்கள் அப்ளை பண்ணும் போதே உங்கள் வெப்கேம், அதாவது டெஸ்க்டாப்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ முன்னாடி ஒரு கேமரா இருக்கும்ல, அதில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுவும் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும் போது அந்த வெப்கேம் இருக்கிற சிஸ்டமாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் சைன் கேட்டிருக்காங்க, சிக்னேச்சர், அதுவும் ஜேபெக் ஃபார்மில். அப்புறம் ஏதாவது கேஸ்ட் சர்டிஃபிகேட், நீங்கள் ஏதாவது கேஸ்ட் அப்ளை பண்ணுறீங்கன்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் அதுவும் வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெப்சைட்குள்ளே போயிடுங்க, ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். கூகுளில் போய் Jipmer அப்படின்னு டைப் பண்ணாலே இந்த வெப்சைட் தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா various BN group C post அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை டச் பண்ணாலும் உங்களுக்கு டைரெக்டாக அந்த பேஜுக்கு போயிடும்.
So group and C post வந்தோடனே இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா மூணாவது லைன் பாருங்கள், அப்ளை ஆன்லைன் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணோடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே ஃபஸ்ட் டைம் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னா இப்படி தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும். Name of the applicant, name of the applicant உங்களோட பர்த் சர்டிஃபிகேட், அப்படி இல்லைன்னா உங்களோட 10th சர்டிஃபிகேட்டில் உங்கள் நேம் எப்படி கொடுத்துருக்கீங்களோ அப்படி தான் கொடுக்கணும். ஓகேவா? ஏன்னா அதில் எதுவும் மாற்றங்கள் இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. உங்களோட 10th சர்டிஃபிகேட்டில் உங்கள் பேர் எப்படி கொடுத்துருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. அதுதான் இங்கே டைப் பண்ண போகிறீங்க. அப்புறம் மொபைல் நம்பர் 2 வாட்டி கன்ஃபார்ம் பண்ண சொல்லி சொல்கிறாங்க, எழுதிக்கோங்க. அப்புறம் ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் எதாக இருந்தால் கொடுங்க. அப்புறம் இமெயில் அட்ரஸ் கொடுங்க. கொடுத்துட்டு கீழே போனீங்கன்னா அந்த கேப்சா ஒன்று இருக்குது. அந்த கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு ரீவெரிஃபைன்னு கொடுக்கும். ரீவெரிஃபைனா நான் கொடுத்துருக்க டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். நீங்கள் ரீவெரிஃபை பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தோன்னே இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, கேண்டிடேட்டோட நேம் வந்துடும், தென் அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும், நீங்கள் கொடுத்த இமெயில் ஐடியும் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பரும் இதிலே வந்திருக்கும். ஓகேவா? இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மெயிலில் கூட இது வரும், யூசர் ஐடி பாஸ்வேர்டு வரும். அதுவும் வந்துட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. நாளை பின்ன நீங்கள் ஏதாவது லாகின் பண்ணணும் அப்படின்னாலும் அதை வச்சு நீங்கள் பண்ணலாம். ஸோ அதனால தான் உங்கள் மெயில் ஐடி அப்புறம் ஃபோன் நம்பரை ஒழுங்காக கொடுக்க சொன்னேன். ஸோ உங்கள் மெயில் ஐடிக்கு இது வந்திருக்கும், லாகின் அட்ரஸ் வந்திருக்கும். இப்போ ரைட் சைடில் பாருங்கள், மேலே கோ டு அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்ளிகேஷன் வந்துடும். ஓகேவா? இதில் வந்துட்டு அவங்களோட நேம் அதுவே வந்துட்டு இருக்கும், ஆல்ரெடி ஃபில் பண்ணதாக இருக்கும். இதில் டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணிடுங்க. ஜெண்டர் மேல் ஃபீமேலாக என்னன்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணிங்க. தென் அப்புறம் மரைட்டல் ஸ்டேட்டஸ் அன்மேரிடா மேரிடா அதை மாதிரி ஃபில் பண்ணிடுங்க. ரிலீஜன் கேட்குறாங்க. தென் ஃபாதர் நேம் கேட்பாங்க, மதர் நேம் கேட்பாங்க, மொபைல் நம்பர் கேட்பாங்க. மொபைல் நம்பரும் இமெயில் அட்ரஸும் நம்மளால் இதில் மாற்ற முடியாது, ஏன்னா நம்ம ஆல்ரெடி அங்கேயே வந்துட்டு கொடுத்துட்டோம். அப்புறம் போஸ்ட் நேம் கேட்குது. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் டவுன் மாதிரி வரும், இதை மாதிரி வரும். இதில் பாருங்கள், nursing ஆஃபீஸர்னு இருக்குது. அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு have you applied for any other post, வேறு ஏதாவது போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களான்னு கேட்கும். எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்தியனா அதர் கண்ட்ரி பீப்புளாக கேட்கும். அப்புறம் கேட்டகரி கேட்கும். கேட்டகரி நீங்கள் இங்கே கொடுத்தோன்னே சப்போஸ் நான் ஓபிசி கொடுக்குறேன் இல்லை எஸ்சி கொடுக்குறேன்னா கீழே கேஸ்ட் சர்டிஃபிகேட் மேண்டேட்ரி ஆக்கிடும். ஓகேவா? மேண்டேட்ரினா என்ன அர்த்தம்? நீங்களோட கேஸ்ட் சர்டிஃபிகேட் யார் கொடுத்தா, கேஸ்ட் சர்டிஃபிகேட் இஷ்யூவிங் அத்தாரிட்டி யார், ஸோ அதை நீங்கள் எழுதுங்க. தென் கேஸ்ட் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண டேட் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு, அதை நீங்கள் எழுதிருங்க. அப்புறம் கேட்டகரி சர்டிஃபிகேட் நம்பர் அதிலே இருக்கும், அதுவும் கொடுத்துருக்கேன். அப்புறம் இதுதான் நான் சொன்னேன், அவங்க கொடுத்துருக்கிறது நாலே நாலு ஐடி ப்ரூஃப் தான். ஃபஸ்ட் ஐடி ப்ரூஃப் என்னது? பேங்க், நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் ஃபோட்டோவோட இருக்கிற பாஸ்புக்கு, அப்படி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ், அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஐடி, அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் வந்துட்டு ஓட்டர் ஐடின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால தான் ஓட்டர் ஐடிக்கு மட்டும் எஸ் கொடுத்தேன். என்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்குது, எஸ் கொடுத்தேன். அதனால் ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குது. தென் பேர் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குது. தென் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்க வேண்டியதான். ஸோ சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இதில் எல்லாமே நோ கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு ஏதாவது டிசபிலிட்டி இருக்கா, இருக்குன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்குது. அதான் அந்த மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு வந்தவங்க எக்ஸ் சர்வீஸ் மேன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கோட்டா இருந்தால் எஸ்ன்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியான்னு கேட்கும், எஸ்ன்னா எஸ் கொடுத்துருங்க, நோனா நோ கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் மேலே ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கா, கிரிமினல் கேஸ் இருக்கா, தென் ஏதாவது கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. எல்லாத்துக்கும் நோ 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 நோன்னே கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்தது கம்யூனிகேஷன் டீட்டெயில். கம்யூனிகேஷன் டீட்டெயிலில் உங்களோட அட்ரஸ், ப்ரெசன்ட் அட்ரஸும் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், அதான் ப்ரெசன்ட் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் கேட்குது. நான் ரெண்டுமே ஒரே அட்ரஸ், நம்ம இன்ஸ்டியூட்டோட அட்ரஸ் தான் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டியூட்டோட அட்ரஸே கொடுத்துட்டு முடிச்சிட்டேன். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்தது குவாலிஃபிகேஷன் வருது. குவாலிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டு பாருங்கள், சீரியல் நம்பரை செலக்ட் பண்ண சொல்லுது. சீரியல் நம்பர் செலக்ட் பண்ணுறதுனா வேறு ஒன்றும் இல்லை, பிஎஸ்சி nursing கா இல்லை டிப்ளமோவா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணணும். பிஎஸ்சினா சீரியல் நம்பர், அதுக்கான சீரியல் நம்பர் இருக்குது. டிப்ளமோனா அதுக்கான சீரியல் நம்பர் இருக்குது, அதை சூஸ் பண்ணுங்கள். அப்புறம் மெட்ரிகுலேஷன் ஆர் 10th detail, என்ன போர்டு, தமிழ்நாடுனா தமிழ்நாடு போர்டில் படித்தேன், என்ன ஸ்கூலில் படிச்சிங்களோ அங்கே, பர்சன்டேஜ் என்ன, மார்க் என்ன. அதனால தான் நான் சொன்னேன் 10th mark 12th மார்க்லாம் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணிவிடுங்க. 10th fill பண்ணணும், அதுக்கப்புறம் 12th fill பண்ணணும், அதுக்கப்புறம் டிப்ளமோனா டிப்ளமோ ஃபில் பண்ணணும். அப்படி இல்லைன்னா குவாலிஃபிகேஷன், அதாவது பிஎஸ்சியோ ஏதாவது முடிச்சிருக்கீங்கன்னா அது நீங்கள் ஃபில் பண்ணணும். அது முடிச்சுட்டு நான் சொல்லியிருந்தேன் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஃபில் பண்ண சொல்லியிருந்தேன். அதுவும் வந்துட்டு ஃபில் பண்ணிவிடுங்க. இதில் தான் வந்துட்டு நான் சொன்னேன், ஏதாவது நீங்கள் எனக்கு எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதனால் நான் எதுவும் அப்லோட் பண்ணல. ஸோ ஏதாவது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கு தான் அந்த சர்டிஃபிகேட் வேணும். அதில் வந்து என்ன ஒர்க் பண்ணீங்க, எங்கே போஸ்ட்டு வச்சுருந்தீங்க, எப்போலேருந்து எப்போ வரையும், தென் பே ஏதாவது கொடுத்தாங்களா, அந்த பே எல்லாமே வந்துட்டு நீங்கள் போடுற மாதிரி இருக்குது. இதே வேறு நான் 2-3 இடத்துல ஒர்க் பண்ணேன் அப்படின்னா கீழே பாருங்கள் ஆட் நியூ ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்னொன்று ஒரு ரோவும் ஓப்பன் ஆகும். அதுலேருந்து நீங்களும் அப்ளை பண்ணலாம். அடுத்தது டெஸ்ட் சிட்டி கேட்குறாங்க. டெஸ்ட் சிட்டி நான் ஆல்ரெடி போன வீடியோவிலே கூட சொல்லியிருந்தேன், நான் இருந்தாலும் காட்டுறேன் நான். ஸோ டெஸ்ட் சிட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாண்டிச்சேரி, டெல்லி அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், தமிழ்நாட்டில் நிறைய சென்டர் இருக்குது. சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, மதுரை இருக்குது, சேலம் இருக்குது, திருச்சி இருக்குது, திருநெல்வேலி இருக்குது, வேலூர் இருக்குது, அப்புறம் பாண்டிச்சேரியும் இருக்குது. அதை தவிர்த்து நீங்கள் பக்கத்து ஸ்டேட்டு பெங்களூர் அதெல்லாம் இருக்குது. அதை விட்டால் கேரளாவில் ட்ரிவாண்ட்ரம், திருச்சூர், கொச்சி, கோழிக்கோடு இது எல்லாமே இருக்குது. இது எதில் வேணுமோ உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு இல்லை உங்களுக்கு எந்த இடத்துக்கு ஈஸியாக போக முடியுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறவங்க சீக்கிரமாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சென்டரும் வந்து சீக்கிரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்தையுமே அப்ளை பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒரு பார்ட்டு தான் இருக்குது. அந்த பார்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிச்சாச்சு, எக்ஸாமை பற்றி ஒரியாக இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. நம்ம இன்ஸ்டியூட் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஏன் நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, போன கடைசியாக வந்துட்டு Jipmer வந்து 2022 ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸாமில் ரேங்க் நம்பர் 1 நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க தான். முதல் 20 ரேங்க்கில் 5 பேர் வந்து நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து படித்து செலக்ட் ஆனவங்க தான். அது மட்டும் இல்லாமல் 2023 Jipmer யானம் சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபீமேலில் ரேங்க் நம்பர் 1 நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க. அவங்க ஆக்சுவலாக பார்த்தா all over rank number 2, all over India rank number 2. அவங்களும் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க தான். ஸோ எல்லாருக்கான டீட்டெயிலும் வேணாலும் தரேன். நம்ம இன்ஸ்டியூட்டோட ரொம்ப ரொம்ப பெரிய பாசிட்டிவ் என்னென்னா, நம்ம இன்ஸ்டியூட் தமிழ் வழியாக கிளாஸ் எடுக்கிற ஒரே ஒரு இன்ஸ்டியூட் இந்தியாவிலே நம்ம மட்டும்தான். இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டும் சேர்ந்து தான் கிளாஸ் இருக்கும். வேறு எதுலேயுமே வந்துட்டு கிளாஸஸ் இருக்காது. மற்றபடி எல்லா இன்ஸ்டியூட்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் எல்லோரும் எடுப்பாங்க. ஆனால் நம்ம மட்டும்தான் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டும் கலந்து எடுக்கிற ஒரே ஒரு இன்ஸ்டியூட்.
ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. டெஸ்ட் சிட்டி சூஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக வந்து டாக்குமெண்ட் அப்லோடு வரும். இதுக்கு தான் நான் சொன்னேன், இது என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல, ஏன்னா அதில் வந்து லைவ் கேமரா கேட்குறதுனால என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. அதில் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடுங்க. அப்புறம் லைவ் ஃபோட்டோ கேட்குது, வெப்கேம் இருக்கிற மாதிரி வச்சு அப்லோட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு சைனு, அப்புறம் கேஸ்ட் சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்தால் கேஸ்ட் சர்டிஃபிகேட், அவ்வளோதான். சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். All the best for your preparation. நல்லா படிங்க, வெற்றி நமது. வீடியோ பிடிச்சதுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண கஷ்டப்படுறாங்களோ, நிறைய பேர் நெட் சென்டரில் போய் கூட கஷ்டப்படுறாங்க, இது எனக்கு தெரியல எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much guys.